இங்கே பாருங்கள், இந்த செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு 2 நாள்லேருந்து நல்லா மழை, ஒரே நாளில் வந்து ஏரி குளம்லாம் ரொம்ப அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது. இருந்தாலும் பாருங்கள், நம்ம மேட்டுப்பாத்தியில் மணிலா போட்டதுனால பாருங்கள் எல்லா செடியும் வந்து நல்ல முறையிலே முளைச்சிருக்குது. இன்னமும் கூட அந்த நிலத்துல பாருங்கள் தண்ணி தேங்கின்னு தான் இருக்குது. இருந்தாலும் செடியெலாம் நல்ல முறையில் தான் இருக்குது. இதுவே நீங்கள் சாதாரண முறையில் விதை போட்டு இருந்தீங்கன்னா எதுவும் அந்த அளவுக்கு முளைப்பு வராதுங்க. கொஞ்சம் போடுறதுக்கு முன்ன பின்ன டைம் அதிகமானாலும் உங்களுக்கு விதை வந்து சரியாகவே முளைச்சிடுங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா விதை முளைப்பு வந்துக்கின்னு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கழனியில் மூலையில் பள்ளமாக இருக்கிற இடம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணி இருக்குது.